3 சக்தி 491க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் மட்டும்தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கெஸ்ஸிங் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்க உங்களுடைய நேமை மட்டும் சொல்லிடலாம். Harithra, Naresh views, Damu Damu, flying channel Sivamani, Dineshkumar, Jagan Raja, இன்னும் 6 பேர் ரீசெண்டாக நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரும் இன்னும் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதுக்காக ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கெஸ்ஸிங்கும் அந்த ரிசல்ட் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். 27/10/25 பாக்கியதாரா பிடி ட்ரா நம்பர் 26க்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 435 969. இதில் நம்ம கொடுத்ததில் பி போர்டில் 6ங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அடித்த ரிசல்ட்டே ரிப்பீட்டில் வந்து, அதாவது 69ங்கிறது லாஸ்ட்டில் வந்துருந்துச்சு. அதே ரிசல்ட்டு மறுபடியும் திரும்ப 69ன்னு வரங்காட்டி நம்ம எடுத்த நம்பர்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருப்போம். நம்ம தொடர்ந்து ஒரு 3 நாள் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல நம்பர் எடுப்போங்கிற இதில் இன்றைக்கி நம்பர் எடுத்திருக்கோம். பார்க்கலாம் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி. இதில் கொடுக்குற கெஸ்ஸிங்ஸ் முழுக்க முழுக்க நம்மளுடைய ரிசல்ட்டுக்கு முன்னாடி வர ஒரு சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். உங்கள் கணக்கோட இந்த நம்பர் எதுவும் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். அதே போல் கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் படிக்கலாம். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். 486ங்கிற ட்ரா நம்பருக்கு 144 ரிசல்ட்டும், 487 ட்ரா நம்பருக்கு 622 ரிசல்ட்டும், 488 ட்ரா நம்பருக்கு 693 ரிசல்ட்டும், 489 ட்ரா நம்பருக்கு 740 ரிசல்ட்டும், 490க்கு 137ங்கிற ரிசல்ட்டும் லாஸ்ட்டாக வந்திருக்கு. அது போக லாஸ்ட் டே ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 969ங்கிறது ரிசல்ட்டாக இருக்குது. இதுலேருந்து பார்க்கல நமக்கான நம்பர்ஸ் நாளைக்கு எந்த மாதிரி வருங்கிறது பார்த்திங்கன்னா 44, 74, 73, 74, 73, 72 வருதான்னு பாருங்கள்.
ஏன்னா 74, 73, 72 வருதுங்கிறதான்னு பாருங்கள். பிசி அல்லது ஏசியில் வர்றதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 2 4 3 4 2 9 4 3 9க்கு பவரான 4 எடுத்துக்குவோம். லாஸ்ட் ரிசல்ட் 9 2 9ங்கிறது ரிசல்ட்டில் வந்திருக்கு. ஸோ வந்ததுன்னா 7க்கு 4ம் அதே போல் 9க்கு 4ங்கிறது பார்க்கலாம் வருதாங்கிறத. இதுக்காக 742ங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. இன்னொரு செட் ஆஃப் நம்பர் எப்படி வருதுங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்காக பார்க்கல ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 2ங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. 742ங்கிற நம்பர் இல்லாமல் இன்னொரு நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 0 8 அப்படிங்கிற இன்னொரு செட் ஆஃப் நம்பர் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இதுக்கான ஏபி, ஏசி, பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 74, 70, 72, 78, 54, 50, 52, 58, 42, 48, 02, 08ங்கிற நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு ஆல் போர்டு என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசி நம்பர் என்னங்கிறத பார்த்துருவோம். 742, 508, 702, 548ங்கிற 4 நம்பர் கிடச்சிருக்கு. இந்த நம்பர் இல்லாமல் வேறு நம்பர் உங்களுடைய கணக்கில் வர நம்பரையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4 5 கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும் 4 ஒரு 50-50 சான்ஸ்லேயும் எடுத்திருக்கோம். ஓகே, இதான் நண்பா 28/10/25க்கான 3 சக்தி 491க்காக நம்ம எடுத்த கெஸ்ஸிங். திரும்பவும் சொல்கிறேன்னு வேணாம், இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இதை கன்ஃபார்ம் நம்பர்னு எடுத்துக்க வேணாம். ஓகே, இது வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம லைவை கண்டினியூவாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இனி எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் படிக்கலாம். சரவணன் சூர்யா ஹாய் ப்ரோ சொல்லிங்க. லாட்ரி ராக்கர்ஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. வெங்கட் விஐபி ஹாய் சொல்லியிருக்கீங்க. இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. கிருஷ்ணமூர்த்தி ஹாய் சார், இரவு வணக்கம் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஹாய் நண்பா. சங்கீதா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே, அகிலேஷ் கேரளா தானே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கொடுத்துட்டுருக்குறோம் நண்பா. ரபியா எம் கெஸ்ஸிங் தருவா அண்ணா எல்லாருக்கும் கேட்டிருக்கீங்க. சூர்யா ஹாய் ப்ரோ சொல்லியிருக்கீங்க. ஜெகன் ராஜா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணதுக்கு. 4 நம்பர் கொடுங்க அப்படின்ட்டு இருக்கீங்க. 4 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 67 42 45 08 2 நம்பர் பாருங்கள். வினோத்குமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
28/10/25 Kerala 26 62 24 42 13 31 அப்படின்னு இருக்கீங்க. ஓகே, ரொம்ப நன்றி நண்பா. பாலாஜி ஹாய் சொல்லியிருக்கீங்க. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க நண்பா. லைவை என் பண்ணிக்கிறேன் ஒரு 2 நிமிஷத்தில். ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா D1 D6 D8க்கான கெஸ்ஸிங்கு நம்ம Guessing Tamilan 2.0 சேனலில் லைவில் தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படுறாங்க லிங்க்கை டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவில் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். 777 ஃபாலோ நம்பர் வருமா சார் அப்படின்ட்டு நம்ம ஃபாலோ நம்பரில் கொடுத்துட்டே தான் இருந்தோம். கொஞ்ச நாளாக அது வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ஃபாலோ நம்பரில் கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் ரிசல்ட்டில் வரல. ட்ரை பண்ணுறவங்க 777 ஃபாலோ நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா திடீர்னு நம்பர்ஸ் வந்து எதிர்பாராத விதமாக ஒரு நாள் வரலாம். ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸி கம்ப்யூட்டர் 3099 ரவி ஹாய் சொல்லியிருக்கீங்க. 9037 ஓகே. டியர் இன்னும் கொஞ்சம் பெருசாக போடுங்க அப்படின்னு. ஓகே நண்பா, இந்த லைவ் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அந்த லைவ் போகையில் டைம் இன்னும் ரொம்ப இதாகிடுது. நம்ம ஒர்க்கெலாம் பார்த்துட்டு வந்து நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துட்டுருக்குறோம். ஸோ அதனால தான் லைவ் அது ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுறோம். ட்ரை பண்ணுறேன் நண்பா. ஓகே, உங்கள் கமெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. வினோத்குமார் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 5 4 எடுத்திருக்கோம். 3 நம்பர் 777ஆன்னு கேட்டிருக்கீங்க. 777 ஃபாலோ நம்பரில் பாருங்கள் அப்படின்ட்டு இருக்கோம். 742 508 702 548ங்கிற மாதிரி நம்பர்ஸ் நமக்கு இன்னத்த கெஸ்ஸிங்கில் கிடச்சிருக்கு. ஃப்ளையிங் 7787 ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா உங்களுக்கும். வினோத்குமார் ஆல் போர்டு 73 சொல்லியிருக்கீங்க. ஓகே. 4 digit 6666. Okay.
யூசுப் யாஸ்மின் 487ன்னு சொல்லியிருக்கீங்க. இது போக நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோட லிங்க் எல்லாமே, பிளேலிஸ்ட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. டைம் இருக்குல்ல, அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பா, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை நல்ல ஒரு வின்னிங் நம்பருடன் லைவ்ல சந்திக்கிறேன். Thanks to all. நன்றி, வணக்கம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்பில் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோ மூலிமா கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 8 6 அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து மெம்பர்ஷிப்பில் 6 கொடுத்துருந்தோம். அந்த 6 வந்து பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, எல்லாருக்கும் குட் நைட். மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.